நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை, அதோடைய தத்துவம் குறித்து நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய காணொலிகளில் அந்த கட்சியோட துவக்கம், அது என்ன அஜெண்டா வச்சு உருவாச்சு, அதோட பின்புலம் என்ன அப்படிங்கிறதையும், கட்சியோட பொருளாதார கட்டமைப்புகள், அது சார்ந்த சிக்கல்களையும் பார்த்துருந்தோம். மூன்றாவதாக இப்போ கட்சியோட கொள்கை, தத்துவம் சார்ந்த விஷயங்கள். இது நம்ம முதலே பார்த்துருக்க வேண்டிய விஷயம். ஆனால் பொருளாதாரம் குரூஷியல் ரோலாக இருந்ததுனால நம்ம அதை பார்த்துட்டு இப்போ இங்கே வந்திருக்கோம். எல்லா மேடைகள்லையும் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற பேச்சாளர்களும் நிர்வாகிகளும் ஒருங்கிணைப்பாளர்களும் பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு தத்துவம் சார்ந்து இயங்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த தத்துவம் என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் வெளிப்படையாக அவங்க விளக்குனது இல்லை. ஆனால் தத்துவம் சார்ந்து இயங்குறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க எல்லா பக்கமும் தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி ரெண்டு விஷயத்தை இலக்காக வச்சிருக்கிற மாதிரியான விஷயத்த அவங்க வந்து கொஞ்சம் பட்டும் படாமல் பேசுறாங்க. ஒன்று என்னன்னா, ஈழத்தில் நடந்த இந்த அந்த இன அழிப்பு, ஈழத்துக்கு தீர்வு, அதை நாங்கள் ஒரு அஜெண்டா வச்சுருக்கோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சுரண்டல், ஊழல், லஞ்சம், விவசாய அழிப்பு, இயற்கை அழிப்பு, இது எல்லாத்தையும் சார்ந்து இந்த மண்ணை பாதுகாக்கும் வகையிலான ஒரு அரசியல். இந்த ரெண்டு பேஸில் தான் அவங்க இயங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பாக தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் சிக்கல்களை அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் முழுக்க முழுக்க அவங்களுடைய நூறு சதவீதமாக அவங்க வந்து ஈழ விவகாரத்தை மட்டுமே வைத்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டு அரசியலை இன்னொரு பார்ட்டாக கொண்டு வந்து ரெண்டையும் பேசுறாங்க. தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டுக்கான அரசியல் தான் பண்ணி ஆகணும். ஈழ அரசியல் அப்படிங்கிறது நமக்கு இரண்டாவது விஷயம் தான். இப்போ இதுல ரெண்டு விஷயத்த வைக்கிறாங்கல்ல, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு தமிழ்நாட்டில் இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் ஜெயிச்சு பெரும்பான்மையா சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க, சீமான் முதலமைச்சராகிறாரு, ஒன்று. இன்னொன்று, அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு ஆளும் கட்சியுடன், அது காங்கிரஸோ பிஜேபியோ, அவர்களுடன் இருந்து அனைத்து பாராளுமன்ற தொகுதியிலும் தமிழ்நாட்டில் அவங்க கைப்பற்றி மத்தியில் அமையக்கூடிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாக இருந்து அதில் நாம் தமிழர் கட்சி பெரும் பங்கு ஏற்று நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மூன்று நான்கு அமைச்சரவை ஒதுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. மத்திய அமைச்சரவையில் நல்ல பலம் வாய்ந்த ஒரு அமைச்சரவை, பலம் வாய்ந்த ஒரு இடத்துல மத்தியிலையும் ஒன்றியத்திலும் நாம் தமிழர் கட்சியே உட்கார்ந்தது. இது நடந்துச்சுன்னே வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டிலையும் தனிப்பெரும்பான்மை வந்துட்டாங்க, ஒன்றியத்திலையும் பாராளுமன்றத்திலையும் ஒரு நல்ல பலத்தோட இருக்கிறாங்க. இந்த சூழல்ல ஈழத்துக்கான தீர்வை இந்த மத்திய அரசை லாபி செய்து நாம் தமிழர் கட்சி உருவாக்க முடியுமா? இது கேள்வி ஒன்று. ஏன்னா இப்போ இந்த ஈழ அகதிகள் விவகாரத்திலையும் சரி, இதற்கு முன்னதாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக தொடர்ந்து ஈழத்தமிழர்கள் விவகாரத்தில் அவங்களுடைய கொள்கைகளும் சரி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாகவே இதில் வந்து நம்ம காங்கிரஸ் அரசோட கொள்கை, பாஜக அரசோட கொள்கை அப்படிங்கிறத வெளிநாட்டு கொள்கைகள் நம்ம பார்க்கவே முடியாது. மத்திய அரசோட கொள்கை, ஒன்றிய அரசோட கொள்கை அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அது எந்த கட்சி இருந்தாலும் அதோட கொள்கையில எந்த மாற்றமும் இருக்காது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி அங்கே அதிகாரத்தில் வந்து கூட்டணியில பங்கேற்கக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா, கூட்டாட்சிக்குள்ள பங்கேற்கக்கூடிய அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா லாபி செய்ய முடியுமா அப்படிங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, தமிழர் நாட்டில் தமிழ் மண்ணில் நாம் தமிழர் கட்சி தன் தனிப்பெருமையோடு இருந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ம ஒன்றியத்திலும் பலத்தோடு இருந்தால், தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய இந்த இயற்கை வள சுரண்டல்கள் இருக்குல்ல, மலைகளை உடச்சி கடத்துறது, மணலை ஏறக்குறைய எல்லா ஆறுகளையும் மணல் போயாச்சு, கொஞ்சம் சில இடங்கள்ல மட்டும்தான் மணல் இருக்குது. இப்போ எல்லா பக்கமும் தாமிரபரணியெல்லாம் களிமண் தான் பெரும்பாலும் இருக்குது, தொண்ணூறு சதவீதம் களிமண் தான் இருக்குது, மணல் மணல் இல்லை அங்கெல்லாம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல், மரங்கள் வெட்டப்படுறது, நிலங்கள் தோண்டப்பட்டு இயற்கை கனிம வளங்கள் எடுக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதை சீமான் முதல்வராக இருந்து இதை பண்ண முடியுமா அப்படிங்கிற ரெண்டாவது ஒரு கேள்வி இருக்கு. இது யதார்த்தமாக உட்கார்ந்து நீங்க யோசிக்கணும், இதெல்லாம் சாத்தியப்படுமா அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே வந்து பேச எதிர்வரிசையிலேருந்து பேசுறதை விட அதிகாரத்தில் போய் உட்கார்ந்து செயல்பாட்டு கொண்டு வரும்போது அது சாத்தியமற்ற ஒரு விஷயமா தான் போகும். அது இந்த கட்டமைப்பு புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு, இந்த இந்த உலக ஒழுங்கு நிலையோட கட்டமைப்பு புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு அது புரியும். அப்போ இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது என்னோட பதில் என்ன இருக்கும்? இது ரெண்டுமே அப்படின்னா, முதல் கேள்விக்கும் சரி ரெண்டாவது கேள்விக்கும் சரி, இது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதான். ஈழ விவகாரத்திலையும் எந்த விதமான முன்னேற்றத்தையும் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் அவர் சொன்ன மாதிரி நான் வந்து கடனுக்கு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருவேன், நெய்தல் படையை கட்டமைச்சிருவேன், ஒரு பாராமிலிட்டரி ஃபோர்ஸை உருவாக்குவேன், இந்த மாதிரிலாம் சொல்றதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாத விஷயங்கள் தான், சட்டப்படியே சாத்தியம் இல்லாத விஷயங்கள் தான். இது இதெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு பார்வை. உங்களுடைய பார்வை கருத்துக்கள் இருந்தால் அது எப்படி சாத்தியப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்றதா இருந்தால் சொல்லலாம். இப்போ இப்படி ஒரு சூழல்ல எதுக்காக நம்ம நாம் தமிழர் கட்சியை ப்ரொமோட் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு. ஒரு குறைந்தபட்ச அஜெண்டா, ஒரு அவர் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப மண்ணை நேசிக்கிறாரு, இயற்கையை நேசிக்கிறாரு. அந்த அடிப்படையில திராவிடத்துக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா குறைந்தபட்சம் எதையாவது பண்ணலாம், குறைந்தபட்சம் பொருளாதார ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தாண்டி நம்ம எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுமா அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. ஒண்ணு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தமிழ் தேசிய அரசியல் இருக்குல்ல, தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள ரெண்டு விதமான கட்டமைப்பு இருக்கு. ஒண்ணு வந்து அனைவரையும் அரவணைத்து சமத்துவம் பேசக்கூடிய இடதுசாரி தத்துவம் ஒண்ணு. இனவாதம் ஜாதியவாதம் பேசி குடிவாதம் பேசி பிரிக்கக்கூடிய மதவாதமும் பேசி பிரிவினைகளை பேசி ஒரு பியூரிட்டி பேசக்கூடிய ஒரு வலதுசாரி தத்துவம். இந்த ரெண்டு தத்துவம் இருக்கு. இதுல நாம் தமிழர் கட்சி எதுல நிக்கின்னு பார்க்கணும். இப்போ தத்துவம் கொள்கை ரீதியாக நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டடியான ஒரு விஷயத்துல இருந்தது இல்லை. சீமானுடைய கடந்த பதினைந்து ஆண்டு பேச்சுல அவர் நிலையாக ஒரு விஷயத்த எங்கேயுமே பேசுனதே கிடையாது. எப்படி ஈவேரா அந்த காலத்துல வந்து ஒரு மேடையில ஒரு விஷயத்த சொல்லிட்டு இன்னொரு மேடை மேடையில அதை மாத்தி சொல்லுவாரோ, அப்படியே மாத்தி சொல்லுவாரோ, அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவர் வழிவந்த அந்த பாசறையிலிருந்து பயிற்சி பெற்று வந்த சீமானும் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நாம் தமிழர் கட்சியில இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எத்தனை தமிழர் அல்லாத வேட்பாளர்கள் இருந்தாங்க அப்படின்னு கேள்வி கேட்ட பல பேரை கட்சியை விட்டு வெளியே தூக்கி கடாச்சிட்டாங்க.
இது நடந்த ஒரு விஷயம். கட்சியோட பொருளாதாரம் சார்ந்து கேள்வி எழுப்பியவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழர் அல்லாதவர்களுடைய ஆதிக்கம் குறித்த அவருடைய பிரதிநிதித்துவம் எந்த அளவில் இருக்கு, ஓவர் ரெப்ரசன்டேஷன் இருக்கா, இல்லைன்னா வந்து விகிதாச்சார அடிப்படையில் சரியா இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்பியவர்கள் எல்லாம் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஈவேராவை தொடர்ந்து சீமான் புகழ்ந்தது, வருஷ வருஷம் வீர வணக்கம் செலுத்தியது, இதை கேள்வி கேட்டவர்கள்லாம் கட்சியை விட்டு வெளியேற்றுறாங்க. பொதுத்தளத்தில் சீமானுடைய இந்த நடவடிக்கையெல்லாம் விமர்சனம் பண்ணவங்கெல்லாம் வண்டி வண்டியாக கிழிச்சாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. அவங்களுடைய அந்த சைபர் ஃபோர்ஸ் இருக்குல்ல படை, அவர்கள் வந்து அவ்வளோ கிளி கிழிச்சாங்க. இன்னைக்கு சீமான் வந்து ஒரு எதிர் ஸ்டாண்ட்ல போறாரு, திடீர்னு ஞானம் வந்துட்டு அப்படிங்கிறார். இதே சீமான் பெரியாரை பிரபாகரன் ஒரு கடத்துல போற்றி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இன்னைக்கு பிரபாகரன் தான் எனக்கு தெளிவு கொடுத்தாரு, ஈவர ஈவராவை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட். ஸோ இப்படி எல்லா விஷயத்துலையும் இது போக நிறைய கதைகள்லாம், ஆமை கதையிலேருந்து நிறைய கதைகள்லாம் இருக்குன்னு வைங்களேன். இப்போ இதெல்லாம் வந்து அவருடைய இயலாமையில பண்றாரா? இப்போ நமக்கு வேற சான்ஸ் வாய்ப்பே இல்லை. திராவிடத்துக்கு மாற்றாக ஒரு கட்சி தான் இருக்கு. இனியும் தமிழர் கட்சிகள் உருவாகும் வரை, தமிழர் இயக்கங்கள் கட்சி அரசியல் கட்சியாக தங்களது பயணத்தை தொடங்கும் வரை வேற வழியே இல்லை. நம்ம அவங்க ஆதரிச்சு தான் ஆகணுங்கிற ஒரு சூழல்ல தமிழர் அரசியல் பேசக்கூடிய, தமிழர் மண்ணின் உரிமை சார்ந்து பேசக்கூடியவர்கள் பண்றாங்க. தமிழ் மண்ணை தமிழர்கள் ஆளணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உரிமை, அவர்களுடைய அடிப்படை உரிமை, தமிழர்களுடைய அடிப்படை உரிமை. இதை தத்துவமாலாம் பார்க்க முடியாது. இது ஒரு அடிப்படை உரிமை தான். இதை ஒரு தத்துவமாக ஆக்கி இதை இதை நாங்கள் ஒரு தத்துவ ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்றது ஒரு லாஜிக் இல்லாத ஒரு சிந்தனை தான் அது. அது அவருடைய அடிப்படை உரிமை அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம். அந்த உரிமையை நோக்கிய ஒரு போராட்டம், ஒரு பயணமாக தான் இந்த அரசியல் பயணம் இருக்குதுங்க. அதை நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம், இந்த தமிழ் இனம் நகர்ந்துட்டு இருக்கு. இப்போ சீமான் சொல்லக்கூடிய விஷயங்கள், இப்போ இது ஏன் இவ்வளவு விஷயத்தை நம்ம பேசுறோம் அப்படின்னா, இந்த பதினைந்து ஆண்டு காலம் சீமான் இழுத்துட்டு வந்த இந்த தமிழ் தேசிய அரசியல் மக்களை கடுமையான குழப்பத்துக்குள்ள உண்டாக்கி இருக்கு. அதோட வெளிப்பாடு தான் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தமிழ் தேசியம் வீரியம் குறைந்த அரசியல் களத்துல நிக்குது அப்படிங்கிறது ஒரு பார்வை. உண்மையிலேயே ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப தெளிவா இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டங்கள்லாம் அந்த இன தூய்மைவாதம் அவங்க பேசும்போது தமிழர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிற அந்த பாகுபாடு பேசும்போது அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இல்லை. ஜாதி வாரியான பாகுபாடுகள், மத வாரியான பாகுபாடுகள், மதம் வாரியவர்கள்லாம் தமிழர்கள் இல்லை அப்படிங்கிற அந்த உட்புகுத்தல் இதெல்லாம் அப்போ இல்லாத காலகட்டம். அந்த நேரத்தில் இவர் இந்த திராவிட எதிர்ப்பையும் ஈவேரா எதிர்ப்பையும் பலமாக பேசியிருந்தால் இப்போ இங்கே ஒரே நிலைப்பாட்டில் வந்திருந்தாருன்னா இப்போ இங்கே வேற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய சந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி அப்போ என்ன மனசுல தோணுதோ அதெல்லாம் பேசிட்டு இப்போ அதெல்லாம் மாற்றி பேசுறாரு. இனி நாளைக்கு எப்படி பேசுவாருன்னு தெரியாது. நாளைக்கு மறுபடியும் தமிழர்களுக்கு அறிவையும் மானத்தையும் கொடுத்தது, கற்றுக் கொடுத்தது ஈவேரா தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் வரக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வந்து உறுதியாக சொல்ல முடியாது. அப்போவும் தம்பிகள் ஃபுல்லாக வந்து அண்ணன் சொல்வதுதான் சரின்னாங்க, எதிர்ப்பு பேசும்போதும் அண்ணன் சொல்றதுதான் சரின்னாங்க. இனி மறுபடியும் ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாலும் அது சரின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா தம்பிகள் சிந்தனை திறன் அற்றவர்களாக இருக்கிறார்கள். இது ஒரு பிரச்சனை.
இந்த இனம் தன்னுடைய அரசியல் உரிமையை மீட்டு எடுக்கணும் அப்படின்னா அதில் சமரசங்கள் இருக்கக்கூடாது. இல்லாமல் இருந்தால் அது சரியான ஒரு பாதையில் பயணிக்கும். ஸோ இந்த கொள்கை தத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல எத்தனை மார்க் கொடுக்கலாம் அவங்களுடைய பேச்சுக்கு அப்படின்னா ஒரு எட்டு ஒன்பது மார்க் கூட கொடுக்க முடியாது நூற்றுக்கு. அதுதான் அங்கே இருக்கு. இப்போ அடிப்படையாக நாம் தமிழர் கட்சி இன்னும் வளராம இருக்கு. இந்த எட்டு புள்ளி சம்திங் வாக்குகள் ஒரு பெரிய வெற்றி. பதினைந்து வருஷத்துல வென்றால் வெற்றி, தோற்றால் பயிற்சி அப்படிங்கிற மாதிரி இவங்க அப்படியே சொல்லிட்டே போறாங்கல்ல. இது வந்து என்னன்னா ஒரு இப்படி மடைமாற்றக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஊருக்குள்ள பெரும்பான்மை ஜாதி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க அங்க ஜாதிவாதம் பேசுனீங்கன்னா அது ஃபயரா தீயா கிளம்பி போகும். அதே மாதிரிதான் இனமும், மதமும் அப்படிதான், இனமும் அப்படிதான். உணர்வு ரீதியான விஷயங்களை நீங்க ஸ்டிமுலேட் பண்ணீங்க, தூண்டி விட்டீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ரிசல்ட்டை ஷார்ட் பீரியட்லேயே கொடுக்கும். இது ஒரு அடிப்படையான உளவியல். தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்களுடைய உரிமை பறிக்கப்படுது. கல்வி, பொருளாதாரம், அரசியல், இப்படி எல்லா தளங்கள்லையும் தமிழருடைய உரிமை பறிக்கப்படுது. அது தமிழர் அல்லாதவர்கள் அதை வந்து அளவுக்கு அதிகமான பிரதிநிதித்துவத்தில் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இங்க பேசி, இங்க இது வரைக்கும் இவங்க வந்து அரசியல் ரீதியான மாற்றத்தை, தமிழர்கள் இழந்த உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய விஷயத்தை இவங்களால பண்ண முடியலை அப்படின்னா அது சரியான வழியில போல அப்படிங்கிறது தான். மக்கள் இன்னும் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் நபராக சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பார்க்கல அப்படிங்கிறதான் அதோட வெளிப்பாடு. அதான அடிப்படையான ஒரு விஷயம். அந்த உணர்வு சார்ந்த விஷயங்களை கூட ஒரு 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 வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அதை வந்து சரியாக பயன்படுத்த முடியல அரசியல் தளத்துல அப்படிங்கிறதான் சீமானோட முதல் தோல்வி அந்த இடம். பொருளாதாரத்தில் அவங்க பண்ண தவறுகள், முறைகேடுகள், தில்லாலங்கடி வேலைகள்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பேசக்கூடிய விஷயத்துல ஒரு நிலையான தன்மை இல்லாமல் மாற்றி மாற்றி ஒவ்வொரு மேடைக்கு மாற்றி மாற்றி பேசக்கூடிய இன்னைக்கு வரைக்கும் அவர் அதை பண்ணிட்டு தான் இருக்கிறார். இன்னைக்கு வரைக்குமே அவர் அதை பண்ணிட்டு தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிறார். ஒரு விஷயத்த பேசும்போது அந்த பேச்சோட உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, அதை எப்படி பேசணும் அப்படிங்கிறதுல சில விஷயங்களை கரெக்டாக பேசி கொண்டு போறாரு. பல விஷயங்களை அவர் சொதப்புறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பெரும்பாலும் இப்போ சாதாரணமாக வந்து மக்கள் இப்போ பேசுறாங்க, மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு நபர் சீமான் அப்படின்னு. இப்போ இந்த பேச்செல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா சீமானையோ நாம் தமிழர் கட்சியோ பாதிக்க போறது கிடையாது. தமிழருடைய அரசியல் உரிமைக்கான இந்த பயணத்தை, இந்த போராட்டத்தை, அரசியல் போராட்டத்தை அது முழுமையாக வந்து ஒரு பின்னடைவுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நிலை தான் இப்போ இங்கே இருக்குது. அப்போ இதுல ஒரு தெளிவு வரணும். மறுபடியும் நான் கன்க்ளூஷன்ல சொல்ற விஷயம் தான், ஜனநாயக கட்டமைப்புக்குள்ள கட்சியில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை யார் சரி பண்ணணும்னா கட்சியில பொதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் அதை சரி பண்றதுக்கான முயற்சி எடுக்கணும். நாங்கள் எதிர்த்தே பேச மாட்டோம், அண்ணன் சொல்றது மட்டும்தான் எங்களுடைய ஒரே அந்த மந்திரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் போனீங்க அப்படின்னா அதுல மாற்றம் இருக்காது. கேள்விகள் வரணும்ல, ஏன் எதற்கு எப்படிங்கிற கேள்விகள் தானே பரிணாமத்தின் அடிப்படையான கூறுகள்.
நமக்கு கேள்வி கேட்கணும்னு நினைக்கும் போது அதை கேட்கணும், அதுக்கான பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதுதான் வந்து ஜனநாயகத்தோட அடிப்படையான ஒரு கட்டமைப்பு. கேள்வி கேட்கிறவங்க ஃபுல்லா இன துரோகிகளா முத்திரை குத்துறது அப்படிங்கிறது இனத்துக்கான விடிவு கிடையாது. இன்னும் இதே நிலை தொடர்ந்தால் இந்த இனத்தின் ஒரு விடுதலைக்கான அரசியல் பயணமும் தன் உரிமையை வென்றெடுப்பதற்கான அரசியல் பயணமும் கூட இந்த நாம் தமிழர் கட்சியாலும் சீமானாலும் சீமானுடைய ரசிகர்களாலும் நடந்துரும். அது அந்த அந்த இந்த உரிமைக்கான இந்த இனத்தின் உரிமைக்கான பயணத்தை சீர்குலைத்து விடும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தம். இதுல வந்து ஃபைன் டியூன் ஆக வேண்டிய இடம் நிறைய இருக்கு. அவர் உண்மையிலேயே உணர்வுபூர்வமா இருக்காரு, ஒரு இலக்கை நோக்கி நகர்றாரு, மாற்றத்தை உண்டாக்கணுங்கிற ஒரு நகர்வுல போற, அதுல கொஞ்சம் வந்து சீமானை கூட எடுத்துக்கலாம். அவர் சில விஷயங்கள் இடத்துல உணர்வுபூர்வமா பேசும்போது உள்ளுக்குள்ள ஒரு பெரிய வழி இருக்கு, மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, அதை எப்படி பண்ணன்னு தெரியல அப்படின்னு சகோதரி காளியம்மாள் சமீபத்தில் சொல்லியிருந்தாங்கல்ல, அவருக்கு க கல யதார்த்தம் புரியலை அப்படின்னு. கல யதார்த்தத்தை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் அவர் பார்க்க முடியாது. அப்போ அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, மாநில வாரியான, மாவட்ட வாரியான, அந்த மண்டல வாரியான கட்டமைப்பு இல்லை. ஒரு ஈரோடு கிழக்கு தேர்தலை ஒட்டி தேர்தல் முடிந்த கையோடு ஒரு உள்ளரங்க கூட்டத்தை வச்சு நிர்வாகிகள்லாம் கூட்டு உட்கார வச்சு வாக்கக ரீதியாக பூத் ரீதியாக கட்டமைப்புகளை உருவாக்குங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள நீங்கள் அதை பலப்படுத்துங்க. ஒரு பக்கம் பொருளாதாரத்தை பலப்படுத்தணும், இன்னொரு பக்கம் அந்த கட்டமைப்பை பலப்படுத்தணும். அது நீங்கள் இந்த கட்சிக்கும் இந்த இனத்துக்கும் பண்ணக்கூடிய பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான நகர்வுகள் போயிட்டு இருக்கா அப்படின்னா இல்லை. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அந்த வாக்கக ரீதியான கட்டமைப்புக்குள்ள இப்போ வரைக்கும் வரல, அப்படிதான் இருக்குது. அந்த தேர்தல் நேரத்தில் தெரிந்தவர்களை கூட்டு அங்கே உள்ள நிர்வாகிகள் அங்கே இங்கன்னு அனுப்புறாங்களே தவிர இந்த கட்டமைப்பை வந்து ஒவ்வொரு ஊர் வாரியாக கிராம வாரியாக உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கான முயற்சிகளே எடுக்கப்படலை. கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களிலும் இதுதான் நிலவரம். அப்போ இந்த கொள்கை தத்துவம் இப்படி பேசுறதோட மட்டும்தான் அவங்க நிற்கிறாங்களே தவிர அது அது சார்ந்து அவர்கள் செயல்படுறாங்களா, களத்துக்குள்ள இறங்கி வேலை பார்க்குறாங்களா, கட்டமைப்பு உருவாக்குறாங்களா, மாற்றத்துக்கு நகராங்களா? இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு வாழ்வா சாவாங்கிறது தான். நிறைய நெருக்கடிகள் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினாறுல அவர்கள் தேர்தலை சந்தித்த போது இல்லாத நெருக்கடிகள் எல்லாம் பத்தாண்டுகள்ல ஒரு தசாப்தத்துல கடுமையா உருவாயிருக்கு. இந்த தேர்தலில் பல முனையில ஒரு ப்ரெஷர் இருக்கு. மத்திய ஒன்றிய அரசு ஒரு திருத்தோட உள்ள இறங்குறாங்க. காங்கிரஸ் தன்னுடைய இருக்கிற இட நிலையே அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. திமுக மீண்டும் ஆட்சியில வர்றதுக்கான சூழல் அவங்க அவங்க அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய ஒரு அரசியல் பயணம், இதுல அந்த பாமக, விசிக இவருடைய கூட்ட நிலைப்பாடுகள் இதெல்லாம் ஒரு சைடில் இருக்கு. இப்போ இதுல ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஒன்று இரண்டு ஆண்டுகள்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு அதிவேகமான பாய்ச்சலை இந்த தளத்துக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. செயல்பாட்டில் அவங்க காமிக்கிறாங்க, நிறைய விஷயங்களை ஆக்கப்பூர்வமாக பண்ணி காமிக்கிறாங்க. வெறும் பேச்சோடு மட்டுமே சீமான் என்ற கட்டத்துல நிறைய விஷயங்களை ஆக்கப்பூர்வமாக அவங்க வந்து களத்துல கொண்டு போறாங்க. அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு. அந்த கட்சி வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இங்கே நகருது அப்படிங்கிறமான மாதிரியான விஷயம் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லார் மத்தியிலையும் அது போய்கிட்டு இருக்கு. இதை உண்மையிலேயே தமிழ் தேசியத்துல தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய கட்சிகள்ல நிறைய கட்சிகள் உருவாகி களத்தை சந்திக்கிறது அப்படிங்கிறது ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த நாம் தமிழர் கட்சி தத்துவார்த்த ரீதியாக இந்த அரசியல் களத்தை பார்த்தா தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வளருது. நாளைக்கு விசிகவும் பாமகவும் தமிழ் தேசிய அரசியல் பேசி அவங்க உள்ள வர்றாங்கன்னா அதை அரவணைத்து வரவேற்க வேண்டிய கடமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சின்ன பிள்ளைகள் போட்டி போடுற மாதிரி நமக்கு எதிராக ஒருத்தர் உருவாகிறான அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவர்களையும் ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய சூழல் இப்போ முகநூல்ல இருக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாமகவும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க, தமிழ் தேசியர்கள் அவர்கள்ட்ட உள்ள குறைகளை சுட்டி காமிக்கிறது வேற விஷயம். நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் ஒரு காழ்ப்புணர்வோடு விமர்சிக்கக்கூடிய விஷயம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு முகநூல்ல, சமூக வலைதளங்கள்ல போய்கிட்டு இருக்கு. இது ஆரோக்கியமான விஷயமானா கிடையாது. பொது எதிரி திராவிடம் தான் அப்படின்னா திராவிடத்தை அழித்து விட்டு அதற்கு மாற்றாக தமிழர்கள் உருவாகணும். தமிழர்கள்லையும் ஒரு ஒற்றைய தலைமை அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு சர்வே எதேச்சாதிகார போக்கை நோக்கி தான் வழிவகுக்கும். இப்பவுமே வந்து சீமானுடைய அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னாடியே சீமானுடைய எதேச்சாதிகார போக்குகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த பாக்யராஜன் மணிசெந்திலோட விஷயம், அவங்களுடைய அந்த எதேச்சாதிகார போக்கு, இதெல்லாம் வந்து பலராலும் வெறுக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு கட்சி அடிப்படையில. இந்த சூழல்ல இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து மாற்றாக எழக்கூடிய, இன்னும் தமிழ் தேசியத்துக்கு பலம் சேர்க்கும் வகையில் எழக்கூடிய இந்த மாற்று தமிழ் தேசிய கட்சிகளை, இயக்கங்களை விமர்சிக்கிறது, அவங்க வளரவே கூடாதுன்னு நினைக்கிறது. சீமான்ட்ட ஆரம்பத்திலே இந்த ஒரு இது உண்டு, யாருமே வளரக்கூடாது, நான் மட்டும் தான் இருக்கணும், இள வீடாக இருந்தாலும் எனக்கு தான் மாலை வரணும், திருமண வீடாக இருந்தாலும் எனக்கு தான் மாலை வரணும், தமிழ் தேசியம்னா அதுக்கு ஒரே அத்தாரிட்டி நான் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு மனநிலை சீமான்ட்ட ஆரம்பத்திலே உண்டு. இப்போ அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தமிழ் தேசியத்துக்கு. அப்ப இந்த நிலை மாறணும். நீங்க தத்துவார்த்த ரீதியாக உண்மையிலேயே நிக்கிறீங்க களத்துல அப்படின்னா அந்த தத்துவத்தோட அடிப்படையே என்ன அப்படின்னா எல்லாரையும் அசிமுலேஷன் சொல்லுவாங்கல்ல, எல்லாரையும் ஒருங்கிணைத்து யார் யாரெல்லாம் வர்றாங்களோ களத்துக்கு அவர்கள் எல்லாத்தையும் அரவணைத்து போறதுதான். இந்த களத்துக்குள்ள யார் யாரெல்லாம் வராங்களோ அவர்கள் எல்லாம் அரவணைத்து போறதுதான். அதை தாண்டி காழ்ப்புணர்வின் அடிப்படையில போட்டியா உருவாயிட்டாங்க அப்படின்னு நீங்க சண்டை போட்டீங்கன்னா அவங்களோட இலக்கு வேறையா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இது சிந்திக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கு. இப்ப இதெல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு அந்த நாம் தமிழர் தம்பிகளை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களாம் ஜாம்பிஸ் மாதிரி, ப்ரோக்ராம்டு ரோபோ மாதிரி, என்ன கமாண்ட் வருதோ அதை அப்படியே ஒபே பண்ணுவாங்க. ஆனா சிந்திச்சு இந்த இனத்திற்கான உரிமையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நிறைய பேர் இங்க இருக்கிறாங்கல்ல, கட்சி சாராத ஆதரவாளர்கள், அவர்கள் தான் வந்து இப்போ இங்க மாற்றத்தை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம எல்லாத்தையுமே வளர்த்து தான் ஆகணும். தமிழர் தேசிய அரசியல்ல தமிழ் மண்ணுக்கான ஒரு உரிமை சார்ந்த அரசியல் வளரணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இங்க எல்லா தமிழ் தேசிய இயக்கங்களையும் கட்சிகளையும் அரவணைச்சு தான் ஆகணும். அதுதான் தமிழருடைய தார்மீக கடமையாகவும் இருக்கு. இப்போ இந்த இடங்களுக்குள்ள நிறைய விஷயங்களை உள்ள கொண்டு வந்து ஈழ அரசியல், அந்த புலம்பெயர் த தமிழருடைய தமிழக அரசியல்ல வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழலை உருவாக்குறது புலம்பெயர் தேசத்துல இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள். அவர்கள் அந்த மண்ணுக்கு அவர்களும் ஒரு யதார்த்தம் புரிஞ்சுக்கணும். ஈழ அரசியல்ல ஒரு சின்ன துரும்ப கூட தமிழக அரசியல் எடுத்து போட முடியாது. ஒரு காலத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஈழத்துக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு, பிரபாகரனுக்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அப்போ மத்திய அரசுமே அவர்களை அங்கே உள்ள அந்த ஆயுத போராட்ட குழுக்களை வளர்த்து விடுற அஜெண்டால இருந்தாங்க. அதனாலதான் அவங்க அந்த விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்கள் கொடுத்தாங்க, பயிற்சிகள் கொடுத்தாங்க. அப்போ அதோட ஒரு நீட்சியாக தான் மாநில அரசும் ஆதரவாக இருந்துச்சு. ஒருவேளை ம ஒன்றிய அரசு எதிர்ப்பு மனநிலை இருந்துச்சு அப்படின்னா மாநில அரசுல இருக்கக்கூடிய எம்ஜிஆர் காலத்துல இருந்தக்கூடிய அந்த அரசுல ஏதாவது பண்ணியிருக்க முடியுமானா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. அவர் இன்னைக்கு நிறைய புலிகளுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒருவேளை ஒன்றிய அரசு எதிர்ப்பு மனநிலை இருந்துச்சுன்னா அவரால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. இதுதான் யதார்த்த கல யதார்த்தம் இதுதான். இப்போ தேவை ஏற்பட்டு ஒரு வேளை வந்து அங்க ஒரு லாபி பண்ணணும், மறுபடியும் அங்க ஒரு ஒரு உள்நாட்டு போர் உருவாகணும், அங்க ஒரு இயக்கம் உருவாகணும் அப்படின்னு ஒன்றிய அரசு விரும்பினால் சீமான் நினைக்கக்கூடிய விஷயங்களை அங்கே சாத்தியப்படுத்தலாம். ஆனால் அது எப்படின்னா அவங்களே உருவாக்கி அவங்களே அழிக்கிற மாதிரி தான் அது போய் அவங்களே வளர்த்து அவங்களே வெட்டுற மாதிரியான ஒரு சூழல் தான் போய் முடியும். இது இன்னொரு இன அழிப்பே இன்னும் பல லட்சக்கான மக்கள் அங்கே சாருக்கான ஒரு இலக்கை நோக்கி தான் நகரும். ஸோ ஈழ அரசியல் அப்படிங்கிறது ஈழத்தினுடைய நகர்வு, அங்கே உள்ள தீர்வு அப்படிங்கிறத முழுக்க முழுக்க தீர்மானிக்கக்கூடிய சக்தி யார் அப்படின்னா அது ஈழத்தமிழர்கள் மட்டும்தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களாலையும் தமிழக அரசாலையும் அங்கே எந்த மாற்றத்தையுமே உருவாக்க முடியாது. இதான் வந்து யதார்த்தமான ஒரு சூழல். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் தமிழர்களுக்கு கூட நம்மளால் எந்த உரிமையும் வாங்கி கொடுக்க முடியாது. இங்கே கூடிய தமிழர்களாலையும் நாளைக்கு சீமான் தனிப்பெருமையோட ஆட்சிக்கு வந்தாலும் எந்த மாற்றத்தையும் அவங்களால வாங்கி கொடுக்க முடியாது. அன்அபிஷியலாக சட்டத்திற்கு புற புறம்பாக சில விஷயங்களை பண்ணலாமே தவிர அதையுமே மத்திய உளவு பிரிவுகள் வந்து அனுமதிக்காது. அப்போ இதுதான் யதார்த்தம், கலை யதார்த்தம் இதுதான். அப்போ இங்கே இந்த மண்ணுக்கான அரசியல் பேசப்படணும். புலம்பெயர் தமிழர்களுடைய ஈழத்தமிழருடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல இங்கே உள்ள அரசியல்ல, அது முற்றிலுமாக துண்டிக்கப்படும். நிறைய சிக்கல்கள் அங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தனி காணொலியா வந்து ஈழத்துல நடந்த அந்த இன விடுதலை போராட்டத்தின் துவக்கம், அங்கே உள்ள அந்த டிஸ்கிரிமினேஷன் ஆரம்பிச்சிச்சு இல்லை, சிங்களர்கள் தமிழர்கள் மீதான டிஸ்கிரிமினேஷன் ஆரம்பிச்சாங்கல்ல, இது யாரை டார்கெட் பண்ணி அவங்க ஆரம்பிச்சாங்க, அங்கே என்னென்ன அரசியல் போய்கிட்டு இருக்கு, அங்கே உள்ள ஜாதிய கட்டமைப்பு, இதெல்லாம் வந்து ஒரு தனி காணொலியா அது அந்த டேட்டாவோடயே போடுவோம். அதை அடுத்த ஒரு காணொலி தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈழ அரசியலுடைய யதார்த்த சூழலை புரிஞ்சுக்கணும். அங்கே இந்த இந்த கட்டமைப்பு, இந்த சதி செயல்கள் தான் இன்னைக்கு தமிழக அரசியலையும் ஒரு பின்னோக்கிய சூழலை இழுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கு. இதுல நமக்கு தெளிவு வேணும். இதுல தெளிவு இல்லை அப்படின்னா கண்டிப்பான முறையில இந்த அரசியலை நம்ம வந்து எந்த இடத்துலையுமே நகர்த்த முடியாது. ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இரண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக வீழ்த்தப்பட்ட போது தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி அந்த புள்ளி விவரங்களை எடுத்து போட்டாங்க. ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்துல கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு திமுக. அந்த ஒரு சதவீத வாக்கை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கோம். இப்ப நாம் தமிழர் கட்சி வந்ததுனால தான் திமுக வீழ்த்தப்பட்டுச்சு, இனி அந்த கட்சியை நாங்கள் எந்திக்கே விட மாட்டோம் அப்படின்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி பத்து ஆண்டுகள் கழித்து திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ இதையும் நீங்க தான் பண்ணியிருக்கீங்கிறத நம்ம பார்க்க முடியும். உங்களுடைய தோல்வி அந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு எந்த இடத்துல தவறு பண்ணோம் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறல அப்படின்னா இந்த தமிழர் இன அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகராது. இது குறைந்தபட்சம் தமிழர்கள் அதிகாரத்துக்கு வரணும், அமைச்சரவை தமிழருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய தமிழர் அல்லாதவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும். அது வந்து அதுதான் இடதுசாரி தத்துவம் நம்ம சொல்கிறோம். ஓவர் ரெப்ரசன்டேஷன் தடுக்கப்படணும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அது யார் பண்ணாலுமே அது தப்பு. இன்னைக்கு தமிழர்கள் பல நாடுகளில் போய் அந்த இடத்துல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மினிஸ்டர்லாம் ஆகிறாங்க. அதை பெருமையாக நம்ம கொண்டாட வேற செய்கிறோம். அப்படி ஒரு சூழலில் இந்த மண்ணில் வந்து வேற யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு பயங்கரவாதத்துக்கு நிகரான ஒரு விஷயம். இந்த மண்ணில் இருப்பவர்கள் அது தமிழர் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய உரிமை, பாதுகாப்பு, சமூகம், பொருளாதாரம் எல்லாமே பாதுகாக்கப்படணும். அது எப்படி அதுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது, அதை எப்படி நம்ம சிஸ்டமேட்டிக்காக ஷெட்யூல் பண்ணுறதுங்கிறது ஒரு வேற ஒரு விஷயம். அதை நம்ம வந்து அது நீண்ட நெடிய ஆய்வுகளின் அடிப்படையில் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அடிப்படையில் கல்வி, அரசியல், தொழில், பொருளாதாரம், இதை சார்ந்த நிலம், எல்லா உலக அரசியலும் நிலம் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியல் ரோல். நிலமும் விகிதாச்சார அடிப்படையில் தான் பிரிக்கப்படணும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இதில் இன்னைக்கு வந்து டீகாலனைசேஷனுக்கு பின்பான உலக நாடுகளோட கட்டமைப்பில் ஏற்கனவே வந்து தங்களுடைய அடையாளத்தை தொலைத்த பல தேசங்களும் இனவழி தேசங்களும் இந்த விஷயத்த பேசுகிறாங்க, நிலம் அப்படிங்கிற விஷயத்த பேசுகிறாங்க. அப்போ இதுக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சாப்டர் சாப்டராக வந்து ஒரு நீண்ட டிஸ்கஷனுக்கு கொண்டு வந்து அது விவாதத்துக்குள்ளே வந்து அந்த விவாதங்களின் மூலமாக தீர்வுகள் வரணும். எப்பவுமே விவாதங்கள் பிறந்தாதான் அந்த விவாதங்களின் முடிவில் தீர்வுகள் நோக்கி நம்ம நகர முடியும். அது அதை நோக்கி நம்ம நகர ஆரம்பிக்கணும். இப்போ இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் விவகாரத்தில் ஈழத்தமிழருடைய தலையீடு தடுக்கப்படும். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ங்கிறது கடைசி சோதனை கட்டம், தமிழர் இன எழுச்சி அரசியலுக்கான கடைசி சோதனை கட்டம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சொதப்புச்சு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வாக்கு வங்கி சரிஞ்சிச்சு அப்படின்னா, இந்த இன உரிமை அரசியல் குரல் இனி எழுச்சி பெறுவதற்கு குறைஞ்சது ஐம்பது வருஷம் ஆயிரும். அது வரைக்கும் இந்த இனம் இருக்குமா அப்படிங்கிறதே சந்தேகத்திற்கிடமான ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்பவுமே நிறைய கலப்பு வந்தாச்சு இந்த இனத்துக்குள்ள. இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து முடிக்கும் போது தான் இங்கே உண்மையிலேயே தமிழருடைய நிலை எப்படி இருக்குது, சமூக பொருளாதார நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது, மைனாரிட்டியாக இருக்காங்களா, மெஜாரிட்டியாக இருக்காங்களா, மிக்சடாக இருக்காங்கிறதெல்லாம் தெரிய வரும். இன்னைக்கு வேடன் விவகாரத்தில் ஈழத்தமிழர்கள்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க, யாழ்ப்பாண தமிழன் அப்படின்னு. இதே சீமான், சீமானுடைய மனைவி பின்புலம் இதெல்லாம் பேசும்போது அங்கே வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க, வேற ஒரு ஸ்டெண்ட் எடுக்கிறாங்க அவங்க. அப்போது இந்த முரண்பாடுகள் இருக்குல்ல, ஒரே கொள்கையில ஒரே நிலைப்பாட்டில் போகிறது அப்படிங்கிறது தமிழ் தேசியத்துக்குள்ள வந்து சாத்தியப்படாது. அதுதான் எங்கள் பிரச்சனை. அப்போ இந்த அசிமிலேஷன் பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அந்த பிரதிநிதித்துவ அடிப்படையிலான உரிமைகளை மீட்டெடுத்து, தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்களா, அப்போ தமிழர்களுக்கான உரிமைகளை அவர்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் மீட்டெடுக்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும். அந்த அரசியல் தான் நம்ம பேசுகிறோம். இடதுசாரி தமிழ் தேசியம் தான் நான் அந்த இடத்துல முன்வைக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல். இப்போ இந்த இடதுசாரி வலதுசாரி தமிழ் தேசியம்னா என்ன? இது நம்ம அடுத்து பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, இந்த தமிழ் தேசிய அரசியலில் ஒரு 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 ஒரே முழக்கத்தோடு எழுந்த அந்த அரசியல், இரண்டாயிரத்தி இந்த ஈழ இன அழிப்புக்கு பின்பாக எழுந்த அரசியல் எப்படி வந்து பிரி பிரிச்சது பிரியப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். எப்படி பிரிஞ்சு இன்னைக்கு தனித்தனியாக நிற்கிது அப்படிங்கிறது. பிரிட்டிஷ் உருவாக்கின ஸ்ட்ராட்டஜிஸ்லேயே இன்னைக்கு வரையும் அவங்க ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு ஒரு strategy divide and rule policy தான், பிரித்தாளும் சூழ்ச்சி தான். இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியானது தமிழக அரசியல் சூழலில் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் ஆயிருக்கு, இதை சில புல்லுருவிகள் எப்படி தமிழ் இந்த எழுச்சி பெற்ற தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள கொண்டு வந்து பிரிவினைகளை உண்டாக்கி அதை பலகீனப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த இதில் பார்க்கணும். அதுக்குள்ளேயே நம்ம வலதுசாரி இடதுசாரி தமிழ் தேசியங்களுடைய கட்டமைப்புகளையும் பார்த்துருவோம். அடுத்த காணொலி அதை நோக்கியது தான். தொடர்ந்து இணைந்திருங்கள். பகுதி இப்போ நாலுல அடுத்த பார்ட்டில் அந்த உள்ள புகுந்து இந்த பிரிவினைகள்லாம் எப்படி சாத்தியப்படுத்தியிருக்காங்க சில குழுக்கள் அப்படிங்கிறத, ஒட்டு குழுக்கள் உள்ள இறங்கி எப்படி இந்த பிரிவினைகள்லாம் சாத்தியப்படுத்துறாங்க, அவங்களுக்கு பின்னால் என்ன தேவைகள் அஜெண்டாக்கள் இருக்குது அப்படிங்கிறத இதில் நிறைய தமிழ் தேசியவாதிகளை நம்ம உள்ளே கொண்டு வருவோம். முகநூலில் பிரப பிரபலமானவர்கள், தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் முகநூல் கடந்து பிரபலமானவர்கள், சில இயக்கங்கள், மற்ற தமிழ் தேசிய கட்சிகள், இது எல்லாத்தையுமே ஈழ அரசியலில் ஆதரவாக இருந்தவங்க, இப்போவும் இப்போ பாப்புலரைஸாக இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பெரிய தலைகள்லேருந்து இப்போ இளம் தலைமுறை வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம ஒரு விமர்சனத்துக்கு உண்டான பார்வைக்குள்ளே அடுத்த காணொலியில் கொண்டு வருவோம். தொடர்ந்து இணைந்தீர்கள்.